நீலகிரியில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வரும் நிலையில் இன்றும் நாளையும் அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. ரெட் அலர்ட் காரணமாக முக்கிய சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டதால் சுற்றுலா பயணிகளின் வருகையின்றி ஊட்டி நகர பகுதிகளும் வெறிச்சோடி உள்ளது. இந்த நிலையில் முத்தோரை பாலாடா பகுதிகளில் அதிகமான கனமழையின் காரணமாக ஆற்றில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்நிலையில் கொட்டி தீர்க்கும் மழையிலும் சாக்கு பைகளை தலையில் மாட்டிக்கொண்டு கேரட் தொழிலாளர்கள் கேரட் எடுக்கவும் கேரட் மூட்டைகளை சுமக்கவும் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாது பணியை செய்கின்றனர். இதுநாள் வரையில் கேரட் விலை ஐந்து ரூபாய் வரை விற்பனையானதால் கேரட்டுகள் பல்வேறு இடங்களிலும் கொட்டப்பட்டது. தற்போது இருபத்தைந்து முதல் முப்பது ரூபாய் வரை விலை விற்பதால் சற்று வருமானம் ஈட்ட முடியும். மழைக்காலங்களில் அதிகமான காய்கறி பொருட்கள் விற்பனைக்கு செல்லாததால் கேரட் விலை சற்று அதிகரிக்கும் என தற்பொழுது கேரட் பறிப்பதாகவும் தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அவலாஞ்சியில் இருபத்தி ஓரு சென்டிமீட்டர் மழையும், பந்தலூர், எமரா எமரால்டு, சேரங்கோடு ஆகிய பகுதிகளில் ஒன்பது சென்டிமீட்டர் மழையும், தேவாலாவில் எட்டு சென்டிமீட்டர் மழையும், கூடலூரில் ஏழு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. இதேபோன்று கனமழை தொடர்ந்து நீடித்தால் விவசாய நிலங்களில் தண்ணீர் புகுந்து விடுமோ என்ற அச்சத்தில் கவலையுடன் உள்ளூர் விவசாயிகள் உள்ளனர். News eighteen உள்ளூர் செய்திகளுக்காக நீலகிரி மாவட்டத்திலிருந்து ராகுல் சந்திரன்.